செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் புகழ்பெற்ற கந்தசாமி கோவில் உள்ளது. இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு அங்குள்ள உண்டியலில் காணிக்கைகளை செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திருப்போரூர் murugan கோவிலுக்கு சென்னை அம்பகத்தூர் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும் போது அங்கு வைக்கப்பட்ட உண்டியலில் காணிக்கை பணத்தை போட்டார். அப்போது அவரது கையில் இருந்த செல்போன் தவறுதலாக உண்டியலுக்குள் விழுந்துவிட்டது. உடனடியாக இது குறித்து கோயில் நிர்வாகத்திடம் கேட்டிருக்கிறார். சரியான பதில் கிடைக்காததால் பின்னர் இது குறித்து சென்னை இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகத்தில் புகார் செய்துள்ளார். அதிகாரிகள் திருப்போரூர் murugan கோவில் undiyal திறக்கப்படும் போது தகவல் தெரிவிக்கப்படும் என சொல்லி அவரை அனுப்பி வச்சிடுறாங்க. நேற்று முன்தினம்தான் காணிக்கை பணத்தை எண்ணுவதற்காக திருப்போரூர் murugan கோவில் உண்டியல்ல திறந்திருக்காங்க. இதுல அந்த பக்தர் தவறவிட்ட செல்போனும் இருந்திருக்கு. இதையடுத்து அவருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவரும் undiyal எண்ணக்கூடிய இடத்திற்கு வேகமாக போயிருக்காரு. ஆனா கோவில் நிர்வாகிகள் உண்டியலில் போட்ட அனைத்து பொருட்களும் முருகனுக்கே உரியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செல்போனை உங்களுக்கு கொடுக்க முடியாது, வேணுமானால் உங்களுடைய முக்கியமான டேட்டாஸ்களை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர்கிட்ட கோவில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. செல்போனை எப்படியாவது வாங்கிட்டு போலான்னு வந்த நபருக்கு வெறும் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. இதன் பின்னாடி எழுத்துப்பூர்வமாக அந்த நபர் எழுதி கொடுத்து விட்டு செல்போன்ல இருக்கக்கூடிய டேட்டாஸ் மட்டும் சிம் கார்டுகளையும் எடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு ஏமாற்றத்துடன் சென்று விட்டார். ஆனா இந்த செல்போனை வச்சு murugan என்ன செய்வார் என்று எனக்கும் தெரியவில்லை. இந்த iPhone மேல ஆசை கொண்ட அந்த கோவில் நிர்வாகமே இவரை நல்லாவே ஏமாத்திருக்காங்க. இதுக்கு பெயர் தான் வெளிப்படையா ஏமாத்துறது அப்படின்னு அர்த்தம். உள்ள விழுந்தது செயினா இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதை விற்று பணமாக்கி முருகனுக்கு ஏதாவது செய்யலாம். iPhone மேலே ஆசை கொண்ட காரணத்தினால தான் இந்த ஒரு ஏமாற்று வேலை வெளிப்படையாக அப்பட்டமாக நடந்திருக்கிறது. பார்ப்பவர்களுக்கு வேணுமானால் இது நியாயமாக தோணலாம். ஆனால் iPhone வாங்க அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்பது அவருக்கு தான் தெரியும். இந்த ஒரு news உண்மையிலேயே திருப்போரூரில் நடந்திருக்கு. 21/12/2024 news பேப்பர்லையும் இந்த தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்ய தகவல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அம்மா, இந்த உண்டியல்ல எதையும் யோசிக்காம போட்டுடாத. அப்படி போட்டா அது சாமிக்கு தான் சொந்தம்.
உனக்கு தாலியை போட மனசு இல்லைன்னா அதை விட 2 பவுன் அந்த நெக்லஸ் ஜாஸ்தியாவே இருக்கும், அதை போட்டு. தாலி அல்லது நெக்லஸ் எப்படி?
நான் அல்லதே போடுறேன், அதான் நமக்கு நல்லது. சத்யாக்காக வேண்டிக்கிட்ட நேர்த்தி கடன் சத்யா கையிலேயே கொடுத்து உண்டியல்ல போட சொல்றேன்.
கை எதுவா இருந்தா காணிக்கே செலுத்தணும், அவ்வளவுதானே? போட சொல்லு.
ஐயோ, குழந்தை உண்டியல்ல விழுந்துருச்சுங்க. போலாம்.
குழந்தைய கொடுத்துட்டு போங்க. எதுக்கு?
அந்த போர்டுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பாருங்க.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
காணிக்கை செலுத்தும் போது ஒன்று இடது கையில் அலைபேசி வச்சுக்கிட்டு போட்டிருக்கலாம். சரி போட்டார், அதை எடுத்து அவர் அலைபேசி தானே உறுதி வந்து கொடுத்து விட்ருக்கணும். அதுக்கு என்ன இது முறை இருக்குது, ஒழுங்கு இருக்குது? அதில்
டேட்டா வேணா எடுத்துட்டு போங்கிறாங்க. டேட்டா வேணா வாங்கிட்டு போங்க, போனை வேணா வச்சுக்கோங்க.
யாருக்கு வச்சு என்ன பண்ண போகிறாங்க? விற்று உண்டியலை காசாக போட்டுருவாங்களா? இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு இருக்குல்ல
அவங்களுக்கு சட்டத்துல இல்லையா அந்த மாதிரி undiyal எது இருந்தாலும் அது முருகனுக்கு தான் இருக்காங்க.
சட்டம். திருப்போரூர் murugan கோயிலுக்குன்னு தனி சட்டம் இருக்கா?
மொத்தமாக உண்டியல காசு போட்டாலும் அவங்க ஹெச்ஆர்என்சியோட தான் அப்படின்னு.
இது படம் பார்த்து கெட்டு போகிறது தான். பாளையத்தம்மனா இந்த குழந்தைய உள்ளே போட்டீங்க, இந்த குழந்தை நீ எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி, ஒரு குண்டை போட்டுட்டார் அவர், சிரிக்காதீங்க. ஒரு 10 நாள் ஒரு வெடிக்கும்போது இல்லை இல்லை போட்டீங்க குண்டு எங்களுக்கு தான், நீங்கள் போங்கன்னு சொன்னீங்கன்னா.